ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். நிறையா ஒர்க் இருந்தனால வீடியோ போட முடியல. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்க்க போகிறோம். என் ஃப்ரெண்டு வந்து சொன்னா, இது குட்டி மால் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா, சரி நான் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போயிட்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து கோயம்பேடுக்கும் இதுக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
ரகமா பேர் இருக்கும் இடங்களில சொக சொகமா சொல்ல ஒரு பேர் தானே காரைக்குடி. அலையலையா வீடு இருக்கும் உலகத்துல, கலை கலையா வீடு இருந்தா அதுதான்டா காரைக்குடி. தானானே என் பாட்ட கேளுதான்.
இதில் பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு போட்டிருக்காங்க கீழப்பாக்கம்னு. இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டலூருக்கும் ஊரப்பாக்கக்கும் சென்டரில் இருக்குது. இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போக போகிறோம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு. இது எங்கேயுமே வழி கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருக்காங்க. அந்த வழியாக தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு உள்ளே என்னென்ன ஸ்பெசிலிட்டி இருக்குது, என்னென்ன பஸ் இருக்குது, நம்ம திருச்சி, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், அந்த மாதிரி ராமநாதபுரம், மதுரை அந்த சைடெலாம் இருக்க பஸ்ஸெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வழி தான் போக போகிறோம். வெளியூர் செல்லும் பேருந்து செல்லும் வழி இதான். இதெல்லாம் நம்ம போக போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா லிஃப்டெல்லாம் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்கலேட்டர்லாம் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் வந்து எக்ஸ்கலேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, இந்த மாதிரி நடக்க முடியாதவங்களுக்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதெல்லாம் போக போகிறோம். வெளியூர் செல்லும் பஸ்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்குது. இப்போ வந்து லக்கேஜு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வந்து தனி தனி வழியெலாம் வச்சுருக்காங்க. இல்லை எல்லாம் தான் பிடிச்சி இங்கேயும் பார்த்தீங்கன்னா போர்டு வச்சு உட்காந்துருக்காங்க, மக்கள் உதவி மையம் அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு என்னென்ன தேவைன்னா இதில் போர்டிலே கொடுத்துருக்காங்க. Terminal building, ticket office, platform, vehicles parking, restaurant பார்த்திங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பார்த்து கூட நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலாக கூட கொடுத்துருக்கலாம். வாங்க இப்போ நம்ம அப்படியே நடந்து கூட போகலாம். நம்ம இப்போ வந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா எம்பிடிசி பஸ்ஸு இறக்கி விட்டுலேருந்து நம்ம அப்படியே வந்தோம். இப்போ வந்து நம்ம அடுத்து என்னன்னா பார்க்கிங் பார்க்கிங் எப்படி வர்றது நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இந்த சைடு ரெண்டு பாதை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஸ்டெப்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்று ஸ்லோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் இந்த மாதிரி இருந்து என்னாச்சுன்னா அந்த ஸ்லோப்பில் எடுத்துகிட்டு போனால் வயசானவங்க நடக்க முடியாதுன்னா மற்றபடி ஸ்டெப்ஸில் ஏறி போயிடலாம். ரெண்டு பாதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்க்கிங் ஏரியாவிலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து பார்க்கிங் ஏரியாவில் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போவோம். இது number one, number two, number த்ரீன்னு ஃப்ளா அப்படியே போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்போ பார்க்கிங் ஏரியா பார்த்துட்டு போவோம். இங்கே வந்து பேட்ரி கார்லாம் அவைலபிள். பார்த்தீங்கன்னா பேட்ரி கார்லாம் ஃப்ரீ தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், எதாவது காசெல்லாம் கிடையாது. அங்கே நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கணுன்னா இங்கே வந்து ட்ராப் பண்ணி விட்ருவாங்க. கொஞ்சம் தூரம் தான் இங்கேருந்து, பார்த்தாலே தெரியும். நம்ம நடந்து கூட வரலாம். இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கிங் ஏரியா போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்கள் ஆர்ச்சு, நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து அது வழியாக தான் வரோம். இதான் வந்து பார்க்கிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸு பாருங்கள். ஆட்டோ, காரு, டூ வீலரு அதெல்லாம் இருக்குது. இதான் என்ட்ரன்ஸு. இது பார்க்கவே வந்து ஏர்போர்ட் மாதிரி தான் இருக்குது. பார்க்க பாருங்களேன், அந்த இதை பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலைய முனையம் போட்டிருக்காங்க. பார்க்கவே செமையாக இருக்குது. பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளியில் வந்து பார்க்க நல்லா இருக்கு, ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கே இருக்குது. நீங்கள் வந்து என்ன அது இன்னும் திறக்கவே இல்லை. நான் அந்த ஃபுல் வியூவில் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே செமையாக இருக்குது. ஆனால் இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல. வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லாம், கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்லாம் வந்து என்ட்ரன்ஸு, டூ வீலர் பார்க்கிங்கு வந்து பார்க்கிங்கில் வந்து என்ட்ரன்ஸ் ஆகிருக்கேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து போயிட்டுருக்கான். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இங்கே போர்ட்லேயே கொடுத்துருக்காங்க டூ வீலர் பார்க்கிங். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து பைக் பார்க்கிங்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு. பைக் பார்க்கிங் வந்து இது ஃபுல்லாக, அதுலேயும் கார் பார்க்கிங்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பைக்லாம் நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸில் போய்க்கலாம். படிக்கட்டுக்கள் இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது, பெருசாகவே கட்டியிருக்காங்க. ஏதோ ஐடி பார்க்கில் போகிற மாதிரி இருக்குது. எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்க்கிங் ஏரியா தான். இது மட்டும் கிடையாது, கீழே ஒன்று இருக்குது, கீழே ஒரு ஃப்ளோர் இருக்குது. இது ஒரு ஃப்ளோ ஃப்ளோரு, கீழே ஒரு ஃப்ளோர் இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. மேலே கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் ஃபஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. நமக்கு வந்து இதுலேயே போர்ட்லேயே கொடுத்துருப்பாங்க, வாங்க செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காரு தான் இருக்குது. நம்ம வந்து அந்த லிஃப்ட்டு போகிற வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அதை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கோம். வடிவேல் சொல்கிற மாதிரி என்னங்க இது, ஒன்றுமே புரியலை, எங்கெங்க இருக்கு? நம்ம வந்து லிஃப்ட்டு வர பாதையை பார்த்தாச்சு. லிஃப்ட்டும் இருக்குது, ஸ்டெப்ஸும் இருக்குது, ரெண்டு இதுவுமே இருக்குது. இங்கேயே போர்ட்லேயே போட்டிருப்பாங்க, போர்டுலேயே இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க. வெளியேறும் வழி, எக்ஸிட் அது உண்டு, எல்லா இடத்துலையும் இருக்கும். இது அந்த இங்கே அது ஸ்டெப்ஸில் கூட போகலாம். இது பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு. நம்ம வந்து இப்போ லிஃப்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிறதே ஒரு பெரிய ரூம் மாதிரி தான் இருக்குது. ஐடி கம்பெனிலாம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கவே பார்க்கவே செமையாக இருக்குது.
வசதியையோ பயன்படுத்தி நிலையத்தை அடையலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதான் லிஃப்ட்டு. நான் சொன்னேன்னா உங்களுக்கு அந்த இது ground floor, first floor, basement ஒன்று, பேஸ்மெண்ட் டூன்னு.
Go to M T C bus stand or requested to walk in terminal building near platform one
இப்போ வந்து நம்ம வந்து basement ஒன்றில் தான் இருக்கோம். இது வந்து கீழே பேஸ்மெண்ட் டூ ஒன்று இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது.
Kind attention of passengers.
லிஃப்ட்டில் போய் பார்க்கலாம்.
மாநகர பேருந்து நிலையத்திற்கு செல்லும் பயணியரின் கனிவான கவனத்திற்கு நடைமேடை ஒன்றிற்கு அருகில் பிரதான கட்டிடத்தில்
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஃப்ட்டுக்குள்ளே வந்து ஏறிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு இங்கே நிற்கிறேன். நீங்கள் லிஃப்ட்டு முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் போகணுன்னா ஸ்டெப்ஸு கூட இருக்குங்க. ஸ்டெப்ஸு கூட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மேலேயும் போய்க்கலாம், கீழேயும் போய்க்கலாம். அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குது.
பிரதான நுழைவாயிலில் உள்ள
பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்இடிசி பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு தான் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெளியேறும் வழின்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கோம். என்ட்ரன்ஸை பார்க்கவே வந்து பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு பெரிய மால் மாதிரி இருக்குது, குட்டி மால் மாதிரி இருக்குது. இது வந்து விளக்கு கொடுத்துருக்காங்க, தமிழ் பண்பாட்டுக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். பார்க்கவே பெருசாக ஹைட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆவோம். குட்டி மால் தாங்க இது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. அங்கங்கே சிசிடிவி கேமராலாம் வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல யூஸ் தான். இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறோம். உள்ளே போகையிலே பார்த்தீங்கன்னா நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க. ஃபோட்டோ கிடையாது, சாரி, இது சிலை ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. செமங்க, வேறு லெவலில் இருக்குது. ஏர்போர்ட்டு மாதிரி இருக்குது பார்க்க. நமக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நடைமேடை கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒன்றுலேருந்து ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஒம்பது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாலு. இந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த வழின்னு அப்படின்ட்டு நம்ம வந்து இதிலே போட்டிருக்காங்க, போர்டுலேயே போட்டிருக்காங்க. அதில் பார்த்து நம்ம தெரிஞ்சு போய்க்க வேண்டியதுதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு ஒன் அண்ட் டூ பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு. அடுத்து என்ன என்னென்ன பஸ், எஸ்இடிசி பஸ்ஸெல்லாம் வந்து இந்த சைடு பிளாட் ஒன்னில். நான் வந்து மொத்தம் பக்கத்தில் போய் நின்னுட்டு பார்த்துட்டு உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன் என்ன எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி மால் தான். இங்கே வந்து எக்ஸலேட்டர் வச்சுருக்காங்க. இங்கேருந்து நம்ம வந்து எக்ஸலேட்டர் மூலியமாக வந்து இப்போ மேலே போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா போர்டு போட்டிருக்காங்க, ஆண்கள் தங்கும் இடம், அதாவது டாமினேட்டட் பெண்கள் தங்கும் இடம். அது எப்படின்னா பக்காவாக இருக்கு, பக்காவாக இருக்குது. அது நம்ம வந்து கீழே போக போகிறோம் எக்ஸலேட்டர் மூலியமாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் அண்ட் டூ இருக்குல்ல, அதுக்கு வந்து போக போகிறோம் நடைமேடை. நான் அதை போய் பார்த்துட்டு வருவோம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா பேட்ரி காரு, அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் ஃபுல்லாக. உள்ளே வந்து அவங்களே வந்து கூப்பிட்டு வராங்க பப்ளிக்கை. பாருங்கள், நம்ம இங்கே இறங்குனதுலேருந்து இங்கே உள்ளே என்ட்ரன்ஸு கூப்பிட்டு வராங்க. இதான் வந்து நம்ம வந்து டிக்கெட் கவுண்ட்ரு. இங்கே தான் வந்து டிக்கெட் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நம்ம உள்ளே என்ட்ரானோம், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்ட்ரு. இதில் போர்டில் கூட போட்டிருக்காங்க, இதில் தெரில என்ன போட்டிருக்காங்க, டிக்கெட்ஸ் பயணச்சீட்டுக்கள் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த கவுண்ட்ரு இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ வந்து ஒரே இடம் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒரே இடத்துல மட்டும் ஆள் இருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து டிக்கெட் எடுக்கிற இடம். பார்த்தீங்கன்னா அங்கனுக்கு அங்கன பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீல் சேரு இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதிலே போர்டுலேயே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின்லாம் இருக்குது அங்கனங்கன, எல்லா இடமும் டஸ்ட்பின்லாம் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நம்ம வந்து வடபழனி கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு க்ரௌடு வருது. இனி ஒரு வருஷம் கழிச்சு நம்மளே வருவோம், வந்து வீடியோ எடுப்போம். வீடியோ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த சைட்லாம் போகல, டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வர அப்போ வந்து ஃபுல்லாக வந்து இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னா வடபழனி போகிறோம். இங்கேருந்து நம்ம எப்படி போக போகிறோன்னா, நம்ம அவுட் சைடு வந்தோம்ல எம்பிடிசி பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து நேராக வந்து தாம்பரம். இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது. அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸுங்க இதாக இருக்குது. அதாவது நம்ம சைடு வந்து மினி பஸ்ஸுங்குவோம். பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை.
எல்லோரும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லீவு, நாளைக்கு லீவு, நாளான்னைக்கு லீவுங்கிறனால த்ரீ டேஸ் லீவுங்கிறதுனால எல்லாம் வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. இப்போ நம்மளும் கிளம்பலாம். நமக்கு வந்து டுமாரோ வந்து இருக்குது, அதனால் வந்து லீவுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே பில்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்க. நீங்கள் இங்கேருந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பார்த்தீங்களா? இதோட பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க ஒரு பில்லர். ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க, சொல்லவே முடியாது, பக்காவாக இருக்குது. நீங்கள் எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வழி மாறி போயிட்டீங்கன்னா கூட இங்கே வந்து மக்கள் உதவி மையம்னு சொல்லிட்டு அங்கிட்டங்கன்னு உட்காந்துருக்காங்க சேர் போட்டு. அவங்கள்ட்ட கேட்டால் கூட அவங்க சொல்கிறாங்க. நானே வந்து இப்போ கேட்டேன், ரெஸ்ட் ரூம் எங்கிட்ட இருக்கு, பிளாட்ஃபார்ம் நம்பர் நம்ம பார்த்து தான் வந்தோம். அவங்க ரெண்டு மூணு பேர்லாம் கேட்குறாங்க, இந்த பஸ் எங்கே நிற்கும், திருச்சி பஸ்ஸெல்லாம் எங்கே நிற்கும், அவங்களே கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க இந்த சைடு அதுன்ட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. நீங்கள் வந்து பயப்பட வேணாம், எல்லா சைடும் ஒரே மாதிரி இருக்குது, நம்ம எங்கிட்டு போகிறதுன்ட்டு. ஆனால் மேலே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, போர்டெலாம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கலாம். அப்படியே உங்களுக்கு வந்து வயசானவங்க வந்து தெரில அப்படின்னா எனக்குள்ளே போகிறவங்கள்ட்ட அவங்க உட்காந்துருக்கவங்க அவங்கள்ட்ட கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க, சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்குல்ல, அவங்களும் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. நானும் வந்தோடனே பார்த்தேன் எல்லாம் சும்மா உட்காந்துருக்காங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அவங்க வந்து கேட்டால் சொல்கிறாங்க, எதுவும் முகம் சுளிக்காமல் பேசுகிறாங்க. சில பேர் என்னென்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மேலே கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா திட்டுவாங்க, சும்மா எனக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னு. ஆனால் அவங்க வேலை தான், ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து முகம் சுளிக்காமல் வேலை பார்க்குறாங்க. டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிற்கிறாங்க. அந்த ஒரு பிளா பிளாட்ஃபார்முக்கு போகிறதுக்கு முன்னாடியே நிற்கிறாங்க, வந்து அவங்களே சொல்கிறாங்க, உங்களுக்கே கேட்கும் மதுரை திருச்சி அப்படின்னு அவங்களே வந்து கத்துறாங்க, அது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து அடுத்து வடபழனி போகிறோம், வடபழனி போக போகிறோம். நீங்களும் வாங்க போவோம், அதையும் வந்து விளாகாக போடுறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து வீடியோ வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம வடபழனி போகலான்னு ஒரு பிளானு, வடபழனி முருகன் கோயிலுக்கு. அது ஃப்ரெண்டு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து அடுத்து வடபழனி போகலான்னு ஒரு ஐடியா. காரைக்குடியை விட்டு போக மனசு இல்லை, இனிமேல் தான் கிளம்பணும். கிளம்பி போயிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அதையும் வந்து வீடியோவில் காட்டுறேன், இங்கேருந்து எப்படி போகிறது என்னன்ட்டு. நம்ம பக்கத்தில் வந்தாச்சு.